என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பத்தூரில் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வெற்றி கொண்டான் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இந்த கூட்டத்தில் வருகிற எட்டாம் தேதி வக்ஃபு வாரிய சட்ட மசோதாவிற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருப்பத்தூரில் மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும், வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஐந்தாயிரம் விடுதலை சிறுத்தைகளோடு திருப்பத்தூர் மாவட்ட தலைநகரில் பேரணியாக சென்று விழா கொண்டாடுவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவேந்தன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பார்த்திபன், மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், ஒன்றிய செயலாளர்கள் பாஸ்கரன், சக்தி, ஓவியர் அண்ணாமலை, திருப்பத்தூர் முன்னாள் நகர துணை செயலாளர் விஜயகுமார், நகர நிர்வாகி விக்கி என்கிற விக்னேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை திருப்பத்தூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மிகப்பெரிய பேரணி நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் வெற்றியை குறித்து அங்கீகார பேரணியாக நடத்துவது எனவும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேரணிக்கு மக்களை திரட்டுவதற்கு கிராமந்தோறும் ஒன்றிய செயலாளருடைய தலைமையில மாவட்ட நிர்வாகம் கலந்து கொண்டு மக்களை அணிதிரட்டுவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வருகின்ற எட்டாம் தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்ற மதவாத சக்திகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தினை மிக சிறப்பாக திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட சார்பாக நடத்துவது என இந்த கூட்டத்தில் முடிவெடுத்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வருவாய் வட்டாட்சியரிடமும் நீர்வளத்துறை அதிகாரிகளிடமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் தாராபுரம் கொளிஞ்சிவாடி வாய்க்காலிலிருந்து வயல்வெளிக்கு செல்லும் கவுர் வாய்க்காலை ஆதிக்க சாதியினர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் தலித் மக்களுக்கு சொந்தமான வயல் நிலங்களுக்கு தண்ணீர் செலவிடாமல் வேண்டுமென்று கவர் மடல்களை அழித்து ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்வதை தடை செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் அமராவதி ஆற்றோரம் சுமார் ஐம்பது அடி தொலைவில் அரசுக்கு சொந்தமான பாதி இடத்தில் கிணறு தோண்டி அதற்கு இலவச மின்சாரம் முறையற்ற முறையில் பெற்று சட்டத்துக்கு விரோதமாக இலவச மின்சாரத்தை பயன்படுத்தி வருவதாகவும் இவைகளை கண்காணித்து சம்பந்தப்பட்ட வருவாய் வட்டாட்சியர் மற்றும் அமராவதி வடிகால் நீர்ப்பாசனத்துறையின் அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்வில் மேனாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, நகர பொருளாளர் கரிகாலன், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிற்சங்கத்தின் காங்கயம் கிளை செயலாளர் சங்கிலிராம், திராவிட கழக பொதுக்குழு உறுப்பினர் தோழர் வழக்கறிஞர் சக்திவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் பொறுப்பாளர் ரீத்குமார், நகர பொறுப்பாளர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரை ஓரமுள்ள வாய்க்கால் நீர்ப்பாசன பூமிகள், தலித் பூமிகள் ஒரு சுமார் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் தலித் மக்கள் பூமி உள்ளது. அந்த பூமிக்கு வரக்கூடிய வாய்க்காலிலிருந்து வரக்கூடிய பொது கவர், அரசு பொது கவர் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் தாழ்த்தப்பட்ட மக்கள் சொந்தமாக பயன்படுத்தி வரக்கூடிய விளைநில பூமிக்கு நீர்வரத்து வராமல் தடைபட்டு உள்ளது. இந்த பொது வாய்க்கால் கவரை ஆதிக்க சாதியினர் வேண்டுமென்றே அடைத்தும் ஆக்கிரமிப்பு செய்து உள்ளார்கள். இதனை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் அந்த ஆக்கிரமிப்பை எடுத்திட வலியுறுத்தியும், அதேபோல ஆற்றோரம் இருந்து ஐம்பது அடி தொலைவில் அத்துமீறி கிணறு தோண்டி அதற்கு இலவச மின்சாரத்தை முறையற்ற முறையில் பெற்று அந்த இலவச மின்சாரத்தை தவறுதலாக பயன்படுத்தி வரக்கூடிய அந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் வேண்டுமென்றே தலித்து மக்கள் பயன்படுத்தி வரும் விவசாய பூமிக்கு நீர் வரக்கூடாது என்ற நோக்கில பொது நீர்ப்பாசன வாய்க்கால் கவரை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். அந்த விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனை வலியுறுத்தி தாராபுரம் வருவாய் வட்டாட்சியரிடமும் உதவி செயற்பொறியாளர், அதாவது அமராவதி வடியில் வடிநீர் நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளரிடம் மனு கொடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் உதவி செயற்பொறியாளர் வந்து இன்று ஆய்வு செய்தார். அந்த ஆய்வு செய்ததன் அடிப்படையில் முறையாக அதை சர்வே செய்து ஆக்கிரமிப்பை எடுத்து தருவதாகவும் முறையற்ற முறையில் மின்சாரம் பெற்றதை மின்சார வாரிய துறைக்கு தகவல் தெரிவித்து அதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதி கூறியுள்ளார்கள்.
மதுரை திருப்பரங்குன்றத்தை அடுத்துள்ள நிலையூரில் ஒரு பெட் கிராமத்தில் கிராம நிர்வாக அதிகாரியாக கந்துவேல் என்பவர் பணிபுரிந்து வந்தார். இவர் முறைகேடாக மயான பகுதியில் பட்டா வழங்கியுள்ளதாகவும் தனது மனைவி பெயரில் பதினெட்டு சென்ட் இடம் மற்றும் எட்டு பட்டாக்களை வாங்கியதாகவும் தனது அண்ணன் மகன் பெயரில் பட்டா வழங்கியுள்ளதாகவும் மேலும் பலருக்கு பணம் பெற்றுக்கொண்டு முறைகேடாக பட்டா வழங்கியுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஆதி திராவிட மக்கள் புகார் கூறினர். அதன் பேரில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜகுரு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நிலையூர் வன்வீடு ஆதி திராவிட மயானம் மற்றும் அருந்ததியருக்கான மயானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதை அறிந்து வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகாவில் உள்ள நிலையூர் பஸ்டிப்பிட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் மயானத்தை அளவை செய்து சுற்றுச்சுவர் அமைக்க கோரி பலமுறை மனு கொடுத்தும் இப்போது வரை நடவடிக்கை இல்லை. அதுக்கு மாறாக நிலையூர் பஸ்ட் பிட்டு விஓ திரு கந்தவேல் என்பவர் தொடர்ச்சியாக சுடுகாட்டுக்கு அருகில், மயானத்துக்கு அருகில் இருக்கிற நிலங்களை எல்லாம் முறைகேடாக வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு பட்டா வழங்குவது, பின்பு அதையே வந்து அவரே வேற ஆள் மூலம் விலைக்கு வாங்குவது, செல்போன் டவர் அமைத்து வருமானம் ஈட்டுவது, அதுபோக தனிப்பட்டு அவரோட மனைவி பெயர்களில் பல முறைகேடாக சொத்து வாங்குவது பதிவு இருக்கிறது. ரெக்கார்டு வந்து பத்திரம் பதிஞ்ச ஆவணங்கள்லாம் வந்து நம்மகிட்ட கையில இருக்கு. முறையா வந்து ஆர்டிஓல வந்து நம்ம புகார் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஆர்டிஓவிடம் வந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விசாரணை முடிந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மீண்டும் மீண்டும் வட்டாட்சியரை போய் சந்தித்த போது விஓஓ திரு கந்தவேல் என்பவர் முறைகேடாக பட்டா வழங்கியிருக்கிறார். அரசு புறம்போக்கு நிலத்தை அவருடைய உறவினருக்கு பட்டா வழங்கியிருக்கிறார். ஆலங்குளம் வேற வேற கிராமத்துல, வில்லேஜ்ல, டவுன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து முறைகேடா வந்து இங்க பட்டா வழங்குவது, பின்பு அதையே அவர் விலைக்கு வாங்குவது, இது போன்ற தவறான செயலில் ஈடுபட்டு வருகிறார். இவரை வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஆர்டிஓ விசாரணை நடந்து இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. வட்டாட்சியர் வந்து அணுகி அதுக்கான எங்களுக்கு நேரத்தை அவர்கள் கொடுக்க மாட்டேங்கிறார்கள். இது போன்ற தொடர்ச்சியாக செயலுக்கு இந்த முறைகேடாக வழங்கிய பட்டாவை பூரா ரத்து செய்ய வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.